ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற மூணாவது மற்றும் கடைசி அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, இன்று நடைபெற இருக்கிற போட்டி குறித்த அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் தான் மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச் வந்து ரொம்ப முக்கியமான மேட்சாக நான் பார்க்குறேன். ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து மிகப்பெரிய மிகப்பெரிய மாற்றங்களை வந்து இந்த போட்டி ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து டிசி வின் பண்ணாலும் இல்லை கேகேஆர் வின் பண்ணாலும் ரெண்டாம் இடம் போவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து எனக்கு தெரிஞ்சு டிசி பயன்படுத்திக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன், நான் வந்து நம்புகிறேன். ஸோ என்ன நடக்கும்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏற்கனவே வந்து நடைபெற்ற முந்தைய ஃபிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா டிசி வந்து தோற்கடிச்சிருக்காங்க கேகேஆர். ஸோ அதுக்கு பழி தீர்ப்பாங்கன்னு நான் வந்து ரொம்ப நம்புகிறேன். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. அதாவது சனிக்கிழமை சாயங்காலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மும்பை வந்து பழி தீர்த்தாங்க. அதே ஒரு பழி தீர்க்கும் ஃபார்முலா வந்து கேகேஆருக்கு எதிராகவும் நடைபெறும் என்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்படி நான் கேட்டுக்கிறேன். அதே போல் என்னுடைய இந்த சேனலை ஆதரிக்கும்படியும் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் தயவு செஞ்சு அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய ஒரு புரட்சியை காட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.